Hello friends, welcome to Dhrona Academy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, so group four, group two, group one, so இந்த மூணு எக்ஸாமுடைய சிலபஸை வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஒரு சில சேஞ்சஸ், ஒரு சில மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அந்த நியூ சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம எக்கனாமிக் வந்து எப்படி படிக்கணும் அப்படின்ற தகவலை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். சரியா? Syllabus analysis, how to study, where to study, இது மூணுத்தையுமே இந்த ஒரே வீடியோ பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரியா? இது வரைக்கும் நம்ம சிலபஸில் வந்து படிக்கும்போது எக்கனாமிக்ஸ் அதிகபட்சமாக என்ன எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னா, சயின்ஸ் படிக்கிறதுக்கு முன்னாடி எக்கனாமிக்ஸ் படிப்பாங்க. சயின்ஸ் லாஸ்ட் அப்படின்னா எக்கனாமிக்ஸ் வந்து செகண்ட் லாஸ்ட்டாக இருக்கும்னு வச்சுக்கலாமே. ஓகேவா? அதாவது ஏன்னா சயின்ஸும் எக்கனாமிக்ஸ் ஒரே கேரியர் தான் நம்ம வச்சுருப்போம். மீதி எல்லாம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எக்கனாமிக்ஸும் சயின்ஸை வந்து நம்ம தொடுவோம். ஓகேவா? ஏன்னா அப்போல்லாம் வந்து ஆறு கொஷின், அஞ்சு கொஷின், ஏழு கொஷின் அந்த மாதிரி கேட்டுருந்தாங்க. ஓகேவா? ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ நியூ சிலபஸ் வந்து அவங்களே கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட குரூப் ஃபோர் அண்ட் குரூப் டூவில் இருபது கொஷின் கேட்பாங்க. குரூப் ஒன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பது கொஷின் என்ன பண்ணுறாங்க, இந்த எக்கனாமிக் டாப்லேருந்தே கேட்குறாங்க. அப்படின்னும் போது ஸோ அப்போ இதுக்கப்புறம் வேற வழியே கிடையாது, நம்ம எக்கனாமிக்ஸை கண்டிப்பாக படிச்சாகணும். ஓகேவா? ஸோ அப்போ எப்படி படிக்கணும் அப்படின்ற ஒரு டவுட் வரும். சரியா? ஸோ அப்போ அப்படின்னும் போது இருபது கொஷின்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஓகேவா? ஏன்னா சிலபஸில் ஒட்டுமொத்த சிலபஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இப்போ நம்ம ஜிகேன்னு எடுத்தோம்னு வச்சிங்கன்னா, குரூப் ஃபோர் எடுத்தோம் அப்படின்னா எவ்வளோ இருக்குது? மொத்தமாக எழுபத்தஞ்சு கொஷின். அந்த எழுபத்தஞ்சு கொஷினில் இருபதுன்றது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட மேக்ஸுக்கு அடுத்தது. ஓகே, மேக்ஸ் வந்து இருபத்தஞ்சு கொஷின். மேக்ஸுக்கு அடுத்தது ஒரு இம்பார்ட்டன்ட் நம்ம கொடுக்கணும் அப்படின்னா அது கண்டிப்பாக எக்கனாமிக்ஸ் தான் கொடுக்கணும். ஓகேவா? ஸோ அது அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா எக்கனாமிக் நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா, இதை நான் வந்து group four group two syllabus நான் வச்சிருக்கேன். குரூப் ஃபோர் இதோட குரூப் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் எக்ஸ்ட்ரா இருக்கும், அவ்வளோதான். ஓகேவா? சரி, ஓகேவா, நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்திய அரசு, இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம். அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி unit eight sorry unit nine அப்படின்னு ஒரு டாபிக் வச்சிருக்கோம். ஓகேங்களா? அந்த யூனிட் நைனை என்ன பண்றாங்கன்னா இந்த எக்கனாமிக்ஸோட சேர்த்துட்டாங்க, அவ்வளோதான்பா. ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் வந்து இது மாதிரி கேட்டிருந்தாங்க. இதுல இருந்து இப்போ வந்து எக்கனாமிக்ஸும் யூனிட் நைனும் ஒன்னா சேர்த்து, ஆக்சுவலாக வந்து ஆல்ரெடியே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னா தான் இருந்துச்சு. ரீசெண்டாக தான் என்ன பண்ணாங்க, இடையில பிரிச்சு திரும்ப ஒன்னா சேர்த்துட்டாங்க. ஓகேவா? ஆல்ரெடி ஒன்னா இருந்து பிரிச்சு திரும்ப என்ன பண்ணிருக்காங்க, ஒன்னா சேர்த்துருக்காங்க. சரியா? இதுல என்னென்ன டாபிக் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ம் ஓகே, ஸோ மொத்தமாக வந்து கொடுத்துருக்காங்க. இது வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பழைய சிலபஸ்ல பார்க்கும்போது இது வரைக்கும் வரும். பழைய சிலபஸ் வந்து எக்கனாமிக் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்திருக்கும். இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த கடைசியா மூணு லைனை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சேர்த்துருக்காங்க. இந்த சமூக நீதியும் ஆரம்பிக்கும் போது இது நமக்கு வந்து யூனிட் பழைய நீங்க யூனிட் நைன் சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா பழைய group four group two syllabus எடுத்தீங்கன்னா அதை யூனிட் நைன்ல இந்த டாபிக் வந்து கவர் ஆகும். சரியா? அது ரெண்டுத்தையும் மெர்ஜ் பண்ணி ஒரே டாபிக்ல கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அப்போ நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னும் போது எந்த ஆங்கிள் படிக்கணுன்றது இருக்கு. ஓகே, இந்த ஆங்கிள் படிச்சோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம மைண்ட்ல வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக கொஸ்டின் கேட்கக்கூடிய டாபிக். ஓகேவா? இப்போ கடந்த எக்ஸாம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் எவ்வளோ இருந்தாலும் ஒரு சில டாபிக் தான் அதிகமான கொஸ்டின் வந்து கேட்டே இருப்பாங்க. ஓகேவா? அந்த மாதிரி ஒரு பதினஞ்சு டாபிக் எடுத்திருக்கேன். ஸோ எக்கனாமிக்ஸ் கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா இந்த பதினஞ்சு டாபிக் தான் அவங்க வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து கேட்கணுன்ற மாதிரி அந்த பதினஞ்சு டாபிக் எடுத்திருக்கோம். இதை தான் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஓகேவா? இந்த பதினஞ்சு டாபிக்குமே இந்த சிலபஸை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கேன். ஓகேவா? ஸோ இந்த சிலபஸை படிக்கிறது ஒன்று தான், இந்த பதினஞ்சு டாப்பிக்கை நீங்கள் கவர் பண்ணுறது ஒன்று தான். ஓகேவா? ஸோ அப்போ அப்படிங்கும்போது ஃபர்ஸ்டே நம்ம படிக்கிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய பொருளாதாரம் ஓர் அறிமுகம். நம்ம சிக்ஸ்த் புக் எடுத்து பார்க்கும்போது அதிலே ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க, இந்திய பொருளாதாரம் ஓர் பார்வை ஓர் அறிமுகம், இந்திய பொருளியல் ஒரு அறிமுகம் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இப்போ பொருளாதாரம்னா என்ன? ஓகே, அப்போ பொருள் கூட்டல் ஆதாரம் பொருளாதாரம். ஓகே, ஒரு பொருள் நாம் வாங்குவதற்கு ஆதாரமாக என்ன தேவை அப்படின்னா பணம். அப்போ அந்த பணத்தை வந்து நம்ம எப்படி சம்பாதிக்கணும், அதற்குண்டான ஆதாரங்கள் என்னென்ன, அதை நம்ம வந்து தக்க வைப்பதற்கான காரணங்கள் என்ன, இது எல்லாத்தையும் சேர்த்து படிக்கிறது தான் பொருளாதாரம். அப்படின்னும் போது ஆங்கிலேயர் ஆட்சிக்கு அப்புறம் வந்து ரொம்ப தாழ்வு நிலைந்த நம்ம இந்தியா, இந்தியாவுடைய பொருளாதாரத்தை இந்த அளவுக்கு உயர்த்ததுக்கு மிக முக்கியமாக காரணமாக இருந்த விஷயங்கள் என்னென்ன, அது எல்லாத்தையும் நம்ம படிக்க போகிறது தான் இந்திய பொருளாதாரம். நம்ம எந்தெந்த இடத்துலலாம் தண்ணீர் அடைஞ்சிருக்கோம், எதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப கடுமையாக வீழ்ச்சி அடைந்தோம், அந்த வீழ்ச்சியிலேருந்து எப்படி நம்ம மீண்டு வந்தோம், இது எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட ஒரு கடந்த எழுபது ஆண்டு கால ஹிஸ்டரியை பொருளாதார பின்னணியை படிக்கிறது தான் இந்திய பொருளாதாரம். ஓகேவா? சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்க. அப்போ இன்ட்ரோடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம், பொருளாதாரத்தை பற்றின அறிஞருடைய தாக்கங்கள் என்ன, அவர்கள் சொன்ன கூற்றுகள் என்னென்ன, பொருளாதாரம்னா என்ன, அதுக்குண்டான விளக்கம், வரையறை எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா திட்டமிடல். அடுத்து நீங்க படிக்க வேண்டிய டாபிக்னா திட்டமிடல். இப்போ நம்ம வடிவேல் சொல்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே பிளான் பண்ணி பண்ணணும், பிளான் பண்ணாம பண்ணா சொதப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி. அப்போ ஆங்கிலேயர்கள் நம்ம இந்தியா விட்டு வெளியேறிய பிறகு பிளான் போடுறாங்க, இந்தியான்ற ஒரு நாடை இப்போ நம்ம நிர்வகிக்கணும் அப்படின்னா நமக்கு வருமானம் தேவை, அந்த வருமானத்துக்கு நம்ம என்னென்ன விஷயங்கள் கடைபிடிக்கணும். ஓகேவா? அப்போ திட்டம் திட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் திட்டக்குழு அமைக்கிறாங்க. இந்த திட்டக்குழு தான் என்ன பண்றது, திட்டங்கள் தீட்டுறாங்க. அவங்க திட்டக்கூடிய திட்ட அவங்க தீட்டக்கூடிய திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டமா மாறுது. இதுதான் அடுத்த டாபிக்.
அஞ்சு வருஷத்துக்கு ஒரு பிளான், நெக்ஸ்ட் ஃபைவ் இயருக்கு பிளான் போடுறாங்க. அந்த பிளானை பேஸ் பண்ணி ஸ்கீம்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க, டெவலப் பண்றாங்க. இதுதான் ப்ராசஸ். இது வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பனிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் போட்டிருக்காங்கப்பா. எவ்வளோ? பனிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் போட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலு திரு நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்து என்ன பண்றாரு அப்படின்னா திட்டக்குழுவை வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சிட்டு நிதி ஆயோக் அப்படின்ற புதிய கான்செப்டை கொண்டு வர்றாரு. ஸோ இப்போ நம்ம இந்தியாவுக்கான திட்டங்கள்லாம் திட்டத்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் தான். ஓகேவா? இந்த பன்னிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள், அதுக்குண்டான திட்ட மாதிரிகள், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை இங்கே படிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலாவதா வந்து என்ன அப்படின்னா நாட்டு வருமானம். இப்போ நாட்டு வருமானம்னா இப்போ நம்ம வருமானம் வருதுன்னா அந்த வருமானத்தை எப்படி கணக்கிடணும்? இப்போ இந்தியாவில் மொத்த வருமானம் எவ்வளோ, இந்தியாவில் மட்டும் உருவாக்கக்கூடிய வருமானம் எவ்வளோ, நிகரம் அதாவது நம்ம செலவிட்ட தொகை போக நமக்கு எவ்வளோ நெட் அமௌண்ட் இருக்குன்றதை பற்றி பார்க்கறதுக்கெல்லாம் நிறைய கணக்குகள் இருக்கு. ஓகேவா? இதை நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா ஜிடிபி, ஜிஎன்பி, ஓகேவா? அதாவது gross domestic product, gross national product, okay? மொத்த நாட்டு உற்பத்தி, மொத்த உள்நாட்டு உற்பத்தி, நிகர நாட்டு உற்பத்தி, நிகர உள்நாட்டு உற்பத்தி, ஓகேவா? அப்புறம் தனிநபர் வருமானம், தலா வருமானம், இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்ப்போம். ஓகேவா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வந்து அரசாங்க வரிகள். ஓகேவா? இப்போ வருமானத்தை பத்தி பார்த்துட்டீங்க. இப்போ அந்த வருமானம் அப்படின்னும் போது அதனுடைய மூலாதாரம் எங்க? இப்போ நம்ம இந்தியாவிற்கான வரி வருவாய் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான வருவாயே வந்து என்னன்னா வரி வருவாய் தான். ஏன்னா மக்களிடமிருந்து பெறக்கூடிய வரியை வச்சுதான் என்ன பண்றாங்க, மக்களுக்கான அரசை வந்து கொடுக்குறாங்க. அப்போ நம்ம வந்து மக்கள்கிட்ட இருந்து என்னென்ன வரிகள்லாம் வாங்குறாங்க அப்படின்னும் போது நேர்முக வரி, மறைமுக வரி, இப்போ புதுசாக என்ன பண்ணிருக்காங்க G S T, goods and service tax. ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஜிஎஸ்டி வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து கேட்டுருவாங்க. ஓகே, இதை நீங்க படிச்சுக்கணும். அடுத்து ஆறாவது என்ன அப்படின்னா பணம் மற்றும் பண கொள்கை. இதை வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கொஸ்டின் கேட்குறாங்க. அதாவது வீக்கம் மற்றும் வாட்டம், பண வீக்கம் மற்றும் பணவாட்டம். ஓகேவா? ஒரு நாடு வந்து பார்த்தீங்கன்னா பண வீக்கத்தையும் பணவாட்டத்தையும் எந்த அளவுக்கு பேலன்ஸாக வந்து கொண்டு போறாங்களோ அதை பொறுத்து அந்த நாட்டுடைய வளர்ச்சியானது இருக்குன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாவது நிதி ஆணையம் மற்றும் நிதி பகிர்வு. நிதி ஆணையம் மற்றும் நிதி பகிர்வு. இப்போ நம்ம வந்து வரியை வதிச்சிடும், அந்த வரியை வசூல் பண்ணிட்டோம், அமௌண்ட் வந்துடுச்சு. வந்த அமௌண்ட்டை மத்திய அரசுக்கு எவ்வளோ பிரிச்சு கொடுக்கணும், மாநில அரசுக்கு எவ்வளோ பிரிச்சு கொடுக்கணும், இதை பத்தி படிக்கத்தான் நிதி ஆணையம். அப்போ நிதி ஆணையம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கும் குடியரசுத் தலைவர் போடுவார். அப்போ அந்த நிதி ஆணையம் என்ன பண்ண அப்படின்னா வந்த வரி வருவாயை மத்திய அரசு எவ்வளோ வச்சுக்கலாம், மாநில அரசு எவ்வளோ வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பிரிச்சு கொடுத்துருவாங்க. அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொரு வருஷம் என்ன பண்ணாங்க, வரி வருவாயை பிரிச்சு கொடுப்பாங்க. ஓகே, அப்போ நிதி ஆணையம், நிதி பகிர்வு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது வந்து ஆர்பிஐ. இப்போ நம்ம யூஸ் பண்ற எல்லா நோட்டுக்கும் காரணம் என்னது? ஆர்பிஐ தான். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் பண கொள்கையை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பு. அப்படின்னும் போது இந்தியாவில் எவ்வளோ பணம் வெளியிடணும், எவ்வளோ அச்சிடணும், எவ்வளோ பணம் புழக்கத்தில் இருக்கணும், ஓகே, இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா சாட்சாத் ஆர்பிஐ தான். சரி, அப்போ அந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து என்னென்ன விஷயங்கள் சொல்றாங்க, அப்போ அதை பத்தி கொஸ்டின் கேட்பாங்க, அதை நீங்க படிச்சு வச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வணிக வங்கிகள். அடுத்து ஒன்பதாவது என்ன அப்படின்னா வேளாண்மை மற்றும் நில சீர்திருத்தம். அதுலேயும் பசுமை புரட்சி, அப்புறம் வெண்மை புரட்சி.
இதெல்லாம் அதிகமாக கொஸ்டின் வரக்கூடிய டாபிக்ஸ். ஓகே, பசுமை புரட்சி வந்து ரொம்ப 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 முக்கியமானது. ஏன்னா நம்ம இந்தியா வந்து பஞ்சத்தில் இருக்கும்போது அதுலேருந்து நம்ம மீண்டெழுவதற்கு மிக முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா பசுமை புரட்சி தான். பசுமை புரட்சி இல்லை அப்படின்னும் போது இன்னும் நிறைய பேர் வந்து மக்கள் வந்து பசியிலே வந்து இறந்துருப்பாங்கன்றது சொல்லுவாங்க. அடுத்து வந்து பத்தாவதா வந்து தொழில் கொள்கைகள். இந்தியாவுடைய இப்போ நாட்டுடைய மிகப்பெரிய வந்து வளர்ச்சி வந்து அந்த இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்டும் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஓகேவா? அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு அப்பப்போ ஒரு சில பாலிசி வந்து பாலிசி வந்து போட்டாங்க, இண்டஸ்ட்ரியல் பாலிசி. அது என்னென்ன பாலிசின்றதை பற்றி நம்ம படிக்கிறதான் தொழில் கொள்கை. அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினொன்றாவது புதிய பொருளாதார கொள்கை, நியூ எக்கனாமிக்கல் பாலிசி. ஓகேவா? நம்ம இந்திய பொருளாதாரத்தை என்ன பண்ணோம், ரெண்டா பிரிப்பாங்க, புதிய பொருளாதாரத்திற்கு முன், புதிய பொருளாதாரத்திற்கு பின். ஓகேவா? ஏன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருந்த நிறைய சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிஸ்டமை என்டையரா மாத்துறாங்கன்னு நம்ம சொல்லலாம். இது நமக்கு கை கொடுக்கும் போச்சு. ஏன்னா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பொருளாதார மந்தத்தை வந்து நம்ம இந்தியா வந்து சந்திச்சிருக்கோம், பொருளாதார நெருக்கடிக்கு ஆளாயிருக்கும். அப்பதான் வந்து இந்த புதிய பொருளாதார கொள்கையை வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மராவும் மன்மோகன் சிங்கும் வந்து சேர்ந்து இந்த புதிய பொருளாதார கொள்கையை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அது மாபெரும் வளர்ச்சியை வந்து நோக்கி கொண்டு போகுது. ஓகேவா? இதில் தான் வந்து எல்பிஜி படிப்போம். ஓகேவா? அதாவது லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன். ஓகேவா? அதாவது தனியார்மயமாதல், தாராளமயமாதல், உலகமயமாதல். ஓகேவா? அடுத்து பன்னெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை, கல்வி மற்றும் வறுமை. இந்தியாவுடைய மக்கள் தொகை ஏன்னா சமூக, இது மூணுமே என்னன்னா சமூக பிரச்சனை வரும், சோசியல் இஷ்யூஸ் நம்ம சொல்லுவோம். இது சோசியல் இஷ்யூஸ். ஓகேவா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகைன்றது நமக்கு பல வகையில வந்து நன்மையா இருந்தாலும் ஒரு சில வகையில வந்து நமக்கு மிகப்பெரிய பாதிப்பா இருக்கு. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல்வி, அதாவது இந்திய மக்களுக்கு வந்து கல்வி அளிக்கும் போது அது டெவலப் ஆயிடும். அப்போ எந்தெந்த மாநிலங்கள் வந்து கல்வி அளிச்சிருக்கானதை பத்தி பார்ப்போம். அடுத்து வறுமை. வறுமை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய மிகப்பெரிய நச்சுச்சூழல்ல வறுமை ஒன்று காணப்படுது. இதுல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க. இந்த மக்கள் தொகை, கல்வி, மக்கள் தொகை வந்து கண்டிப்பா ஒவ்வொரு எக்ஸாம் ஒரு கொஸ்டின் கேட்டுறாங்கப்பா. அடுத்து பதிமூணாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு பொருளாதாரம். இப்போ நம்ம இது வரைக்கும் இந்திய பொருளாதாரம் ஓவராலாக பார்த்தோம். அதை ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா தமிழக பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, அது காரணம் என்னென்ன, தமிழ்நாட்டுடைய அந்த புவியியல் ரீதியான மாதிரிகள் என்னென்ன, இதனால டெவலப் எப்படி ஆகுது, இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள், இண்டஸ்ட்ரியல்ஸ், ஐடி பார்க்ஸ், இதை பற்றிலாம் பார்ப்போம். ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது தொழில்துறை. அடுத்தது பதினாலாவது பார்த்தீங்கன்னா ஊரக பொருளாதாரம் மற்றும் நலன் சார்ந்த திட்டங்கள், ஸ்கீம்ஸ். நீங்க எந்த ஒரு எக்ஸாம் எடுத்தாலும் சரி, group four, group two, any T N P S C exam, நீங்க காம்படிட்டிவ் எக்ஸாம் எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா ஸ்கீம்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸ்கீம்ஸ்ல இருந்து அப்பப்போ கொஸ்டின் வந்து கேட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஸ்கீம்ஸை நம்ம கண்டிப்பா என்ன பண்ணி ஆகணும், படிச்சாகணும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது ஆண்டு நிதிநிலை அறிக்கை, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ கரண்ட் இஷ்யூ பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்கும்போது அதிகமாக வந்து இந்த வரி வருவாயை பத்தி கேட்பாங்க, வரி விதிப்பை பத்தி கேட்பாங்க.
அதாவது எக்கனாமிக்னாலே கரண்ட் இஷ்யூ பேஸ் பண்ணி எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா பட்ஜெட் ஓரியன்டான கொஸ்டின் தான் கேட்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்திய பட்ஜெட்டு, தமிழ்நாடு பட்ஜெட்டு, இதை மட்டும் நம்ம என்ன பண்ணோம் அப்டேட்டோட இருக்கும். கண்டிப்பாக பட்ஜெட் வந்து எல்லா எக்ஸாம்லையும் ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. ஒன் ஆர் டூ கொஸ்டின் வந்து பட்ஜெட் வந்து கொஸ்டின் வருது. சரிங்களா? இந்த பதினஞ்சு டாபிக் தான்ப்பா. ஸோ இந்த பதினஞ்சு டாபிக் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படித்தாலே போதுமானது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் என்ன பண்ணான்னா எக்கனாமிக் சிலபஸை கவர் பண்ணிடலாம். ஓகே, ஏன்னா எல்லாமே இதுக்குள்ளே அடங்கிடும். இது நீங்கள் நல்லா தரவாக படித்தாலே போதும். இது ஓரியண்டாக வரக்கூடிய எல்லா கரண்ட் இஷ்யூஸும் நீங்கள் சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்து வச்சாலே கண்டிப்பாக வந்து வரக்கூடிய குரூப் ஃபோராக இருந்தாலும் சரி, குரூப் டூ இருந்தாலும் சரி, குரூப் ஒன்னாக இருந்தாலும் சரி, உங்களால் ஈஸியாக மார்க் எடுக்க முடியும். அந்த இருபது மார்க்னும் போது இருபதுல கண்டிப்பாக வந்து ஒரு பதினாறு பதினேழுக்கு மேலே தான் உங்களுக்கு மார்க் ஆனது இருக்கும். சரியா? ஓகேப்பா. ஸோ வேர் டு ஸ்டடினும் போது பார்த்தீங்கன்னா புத்தகத்தில் மொத்தமாக ஓகேவா ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் வந்து மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது லெசன் வச்சுருக்கும்பா. இந்த முப்பது லெசன் நீங்கள் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி படித்தாலே போதுமானது. ஏன்னா இதில் இந்த முப்பது லெசன்ஸ்லேயே நான் சொன்ன இந்த மேலே சொன்ன இந்த பதினஞ்சு டாப்பிக்குமே கவர் ஆகிடுது. ஓகே, அந்த முப்பது லெசன் நம்ம தரவாக படித்து வச்சுக்கணும். இதில் வந்து எந்த விதமான நெகோசியேஷன் இருக்கக்கூடாது. படிக்கலாம், இது வேண்டாம், இது முக்கியமாக, இது படிக்கலாம், எல்லாத்தையும் படிக்கணும். இந்த முப்பது டாபிக் படித்தாதான் அந்த இருபது கொஸ்டினுக்கு கேரண்டி நம்மளால சொல்ல முடியும். ஓகேவா? இதில் வந்து நம்ம டைப் வரையாக கொடுத்துருக்கோம் பாருங்க. அதாவது ஸ்டாண்டர்ட் வைஸாக கொடுத்துருக்கோம். சிக்ஸ்த்து புக்கில் செகண்ட் டேர்மு, செவன்த்து புக்கில் first term third term, eighth புக்கில் ஃபஸ்ட் டேர்மு தேர்ட் டேர்மு. ஏன்னா எயித்து வரைக்கும் தான் டேர்ம் இருக்கும், அதுக்கப்புறம் டேர்ம் இருக்காது. அப்படியே நம்ம நைன்த்து புக்கு கொடுத்தோம். நைன்த்து புக்கில் கூடிய லெசன்ஸ் ஒரு நிமிஷம் இருங்க. இந்த இடம்பெயர்தன்னு ஒரு ஓகேப்பா. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக வந்து சிக்ஸ் டு டென்த் ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருக்கேன். சிக்ஸ் டு டென்த் இருக்கக்கூடிய டாப்பிக்கு ஓகேவா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த் டுவெல்த் புக்கு, லெவன்த் டுவெல்த்தில் கவர் ஆகக்கூடிய டாபிக். இதெல்லாமே எக்கனாமிக்ஸில் என்னென்ன சிலபஸில் கவர் ஆகிற டாபிக் மட்டும் எடுத்திருக்கும். எல்லா லெசனும் இருக்குது. ஆனால் நம்ம எடுத்தது சிலபஸில் எக்கனாமிக்கில் கவர் ஆகுது, எக்கனாமிக் சிலபஸில் என்னென்ன கவர் ஆகுதோ அந்த லெசன்ஸை மட்டும் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலர் நான் மார்க் பண்ணி எல்லாமே very very important. Red colour mark பண்ண எல்லா டாப்பிக்குமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஒரு சில டாபிக் சின்ன சின்னதாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவதுலேருந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது வரைக்குமே வந்து சின்ன சின்ன லெசன்ஸ் தான். பத்தாவது புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி, உலகமயமாதல், அரசாங்க வரிகள், அப்புறம் உணவு பாதுகாப்பு, இது மூணு ஒரு ஆங்கிள். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிரபி நம்ம இது மாதிரி படிச்சிருப்போம். ஓகே, இப்போ என்னன்னா தமிழ்நாட்டுடைய புவியியல் கூறுகளை பேஸ் பண்ணி கேட்குறாங்க. அப்போ புவியியல் கூடும்போது தமிழ்நாட்டு இயற்கை பிரிவும் தமிழ்நாட்டு மானுட புவியியலும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து பதினாறாவது வந்து தமிழ்நாட்டு தொழில்துறை தொகுப்புகள். ஓகேவா? இது ஸ்பெசிஃபிக்காக எக்ஸாம்ல சிலபஸ் நம்ம கொடுத்துருக்காங்கன்றதுனால இங்க பாருங்க, சிலபஸுக்கு கொடுத்துலாம் பாருங்க. தமிழ்நாட்டின் புவியியல் கூறுகளும் பொருளாதார வளர்ச்சியில் அவற்றின் தாக்கமும். அதெல்லாம் நம்ம என்ன பண்றோம்? அப்போ புவியியல் கூறுகளை புவியியல் கூறுகளை வந்து வச்சு எப்படி நம்ம இந்த தமிழ்நாடு வந்து டெவலப் ஆயிருக்கு அப்படின்றத பத்தி நம்ம பார்க்குறோம். ஓகே, அதுதான் அந்த மூணு லெசன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மூணுமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ். ஓகேவா? அடுத்து பாருங்க, லெவன்த் டுவெல்த் எக்கனாமிக்ஸ் லெசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம், இந்திய பொருளாதார சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும், இது ரொம்ப முக்கியமானது. இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள், ஊரக பொருளாதாரம், தமிழ்நாட்டு பொருளாதாரம். அவ்வளோதாங்க. இந்த லெசன்ல தான் அதிகமான கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த் எக்கனாமிக்ஸ் அது மாதிரி ஒரு மூணு லெசன் இருக்கும். ஓகேவா? வங்கியியல், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பன்னாட்டு பொருளாதார அமைப்புகள், பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடல். ஓகேவா? இதில் பன்னாட்டு பொருளாதார அமைப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐஎம்எஃப், உலக வங்கி, இதை பற்றிலாம் வந்து படிப்போம். ஓகேவா? ஏன்னா அந்த இதுக்கு வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த பன்னாட்டு அமைப்புகள், அது ஐநா அமைப்பு, அதெல்லாம் படிக்கிறோம் பார்த்தீங்கன்னா டபிள்யூடிஓ, அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் வந்து போய் பார்ப்போம். சரியா? அவ்வளோதான்பா. இது மொத்தமாக ஒரு முப்பது லெசன் கொடுத்துருக்கேன். இதுக்குண்டான பிடிஎஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியுடைய டெலிகிராம் சேனல் வந்து கொடுத்துருக்கேன். நம்ம அகாடமியுடைய டெலிகிராம் சேனல் வந்து நான் போஸ்ட் பண்ணி வரேன். இந்த டெலிகிராம் சேனல் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றியில் வந்து நம்ம எக்கனாமிக்ஸ் வந்து சிலபஸும் நம்ம வந்து பார்த்துட்டோம். சிலபஸ் வந்து எப்படி படிக்கணும், அந்த பதினஞ்சு டாபிக் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். அதாவது நீ என்ன புக் எடுத்தாலும் சரி, இந்த பதினஞ்சு டாபிக்ல கவர் ஆகுது அப்படின்னா அது எக்கனாமிக்ஸ் தான். அதை நீங்கள் அப்படியே எடுத்து படிச்சுக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து how to study, நம்ம வேர் டு ஸ்டடி, மொத்தமாக ஒரு முப்பது லெசன்ஸ் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் கடைசியாக பாருங்க, இந்த சமூக நீதியும் சமூக நீதி லெசனும் திட்டமிடல் வளர்ச்சி அரசியலும், இந்த ரெண்டு லெசன் வந்து பார்த்தீங்கன்னா இது லெவன்த்து பாலிட்டி டுவெல்த்து பாலிட்டினா சார் பாலிட்டி லெசன் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா இது லெசன் பாலிட்டி தான். ஆனால் இதில் வந்து மேஜர் ஆஃப் the question வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிலபஸ் படி எக்கனாமிக்கில் கவர் ஆகுது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா அது இங்கே தூக்கி போட்டிருக்கோம். சரியா? இதோட சேர்த்து மொத்தமாக முப்பது லெசன்ஸ். இந்த முப்பது லெசன்ஸ் நீங்கள் தரவாக படிச்சீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபது கொஸ்டினுக்கு பதினேழுலேருந்து பதினெட்டு கொஸ்டின் உங்களால் தாராளமாக போட முடியும். ஓகேவா? சார் முப்பது லெசன் எப்படி சார் படிக்குதுன்னு கேட்டால் நல்லா கவனிச்சுங்க. இதில் லெவன்த் டுவெல்த்து மட்டும் தான். இதே லெவன்த் டுவெல்த்னு பார்த்தீங்கன்னா இதில் லெஸ் கண்டென்ட் தான் இருக்கும், இதுலேயும் லெஸ் கண்டென்ட் தான், இதுவும் லெஸ் கண்டென்ட் தான், அதிகமான கண்டென்ட் இருக்காது. சமூக நீதி இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான கண்டென்ட் தான். நீங்கள் புக்கு அதாவது லெசன் ஃபுல்லாக படிக்கணும்லாம் கிடையாது, சும்மா லெஸ் கண்டென்ட் தான். அதே மாதிரி தான் லெவன்த் அதாவது சிக்ஸ் டு டென்த் எடுத்தீங்க அப்படின்னா இந்த ஆறாவதுலேருந்து எட்டாவது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாள் உக்காஞ்சா ஒரு லெசன் படிச்சு முடிச்சிடலாம், அப்படிதான் இருக்கும். ரொம்ப நீங்கள் மெனக்கெட்டு படிக்கிற மாதிரி இருக்காது. நைன்த்து டென்த்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அவ்வளோதான். கஷ்டம்னா என்ன அப்படின்னா பக்கங்கள் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். நம்ம ஃபுல்லாக படிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து முப்பது லெசன் படிக்கணுமா சார் யோசிக்காதீங்க. இதை நம்ம ஆவரேஜ் பண்ணோம் அப்படின்னா ஒரு பதினஞ்சு லெசன் கூட வராது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஒரு லெசன் ஈஸியாக இருந்தால் ஒரு லெசன் கஷ்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய கண்டென்ட் நமக்கு கம்மி. ஓகேவா? கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இல்லை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மார்க் எடுத்து போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எக்கனாமிக்கை வந்து எப்படி படிக்கணும்னு வந்து பார்த்தாச்சு. இதுக்கு முன்னாடி நான் வந்து பாலிட்டி எப்படி படிக்கணும் அப்படின்ற அந்த சீரிஸும் போட்டிருந்தேன். ஓகேவா? How to study பாலிட்டின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அந்த வீடியோ பார்க்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பதிவில் யூனிட் எயிட் நம்ம எப்படி படிக்கலாம் அதை பற்றி பார்க்கலாம். சரியா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது அல்ஃபுனோட அகாடமி. Thank you.